ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S, Siragadikka Aasai most satisfying ஒரு எபிசோட் இன்னைக்கு. ஸோ எல்லா பக்கமுமே வந்து கதை நகருது அப்படின்னு பேசிட்டு இருக்க இந்த நேரத்தில் ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் வந்து நகர்ந்துட்டு இருக்கு. ஸோ மெயின் லீட்ஸ்க்கு வந்து ஸ்டோரி இல்லை, ஸ்கோப் இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஸோ அந்த பிரச்சனை வந்து நான் டீட்டெயிலாக இன்னொரு பக்கம் பேசிட்டு இருக்கேன். ஸோ அது இல்லாமல் இன்னைக்கு வந்துட்டு அதாவது ரோஹிணிக்கு நீங்கள் எவ்வளோதான்ப்பா ட்ராக் வைப்பீங்க, அதாவது அவங்க மட்டுமே ஜெயிச்சிட்டு இருக்காங்க, மெயின் லீட்ஸ்க்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இந்த நாற்பத்தெட்டு நாள் அந்த பூஜை ட்ராக் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் ஃபுல்லாக வந்து ரோஹிணிக்கு ஆப்போசிட்டாக தான். எஸ், வீட்டு வேலையெல்லாம் அவங்க தான் செய்யணும், அவங்களுக்கு தேவையான சமைக்கிறது அவங்க தான் செஞ்சுக்கணும், அதே போல் எதுவும் சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் அதாவது ஃபுல்லாக மாற்றிடலாம் எல்லாத்தையும். பட் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு இருக்காங்க. பார்க்குற ஆடியன்ஸ்க்கு நமக்கு ஒரு மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்குது. அப்பாடா எவ்வளோ பண்ணியிருப்பீங்க, இதுவாச்சும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், ரோஹிணி மட்டும் கிடையாது, மனோஜையும் கூட சேர்த்து வந்து சஃபர் பண்ணுறாங்க. எஸ், வீட்டில் அவங்களே சமைச்சிக்கிறது, கழுவுறது. இன்னைக்கு சாப்பாடு அந்த பூரி விஷயம் கூட நல்லா இருந்துச்சு. ஸோ ரொம்பவே நல்லா இருக்கு. அதாவது அதுவும் இல்லாமல் முத்து முத்துவுடைய சீன்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆன மாதிரி இருக்கு. ஸோ எல்லா விஷயத்துலையும் முத்து பேசுகிற மாதிரி இருக்கு. ஸோ மீனாவுமே கொஞ்சம் டைலாக்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் அந்த பூ ரிலேட்டடாக இதெல்லாம் விற்க போகிறாங்க இல்லையா, பூ விற்க போகிறது. ஸோ அந்த பக்கம் ஏதாச்சும் மூவ் பண்ணாங்கன்னா கூட நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஸோ அது இல்லாமல் ஜீவா வந்து மாட்டிக்கிறது. எஸ், இன்னைக்கு கூட ஜீவா கால் பண்ண, அதாவது ஜீவா வந்து முத்து கால் பண்ணி இந்த மாதிரி வெளியே போகணும்னு சொல்லையில பார்லருக்கு போகிறாங்க போல. ஸோ பார்லரில் வந்துட்டு அங்கே போய் மாட்டிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்துட்டு அந்த ஏஜென்சி இருக்கு இல்லையா, ஸோ அங்கே போயிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ரிட்டன் டிக்கெட் வாங்கும்போது சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி மனோஜ் வந்து விசாரிச்சுட்டு போனாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்கு கல்யாணம் ஆகியிருக்கு அப்படிங்கிற விஷயமே வந்து ஜீவாவுக்கு தெரிய வருது. ஸோ நாளைக்கு ப்ரிவியூல தான் வந்துட்டு அந்த பார்லரை போய் மாட்டிக்கிறாங்க. எஸ், ஐயோ அதுவும் இல்லாமல் ரோஹிணி வந்து மனோஜ்க்கு கால் பண்ணி சொல்லி மனோஜ் வந்து அங்கே வந்து ஸோ டேரெக்டாக அப்படியே என்ன மாட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்லி சஸ்பென்ஸாலாம் முடிக்கல. ஸோ அவங்களுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிற மாதிரி வந்து முடிச்சிருந்தாங்க. ஸோ தப்பி எப்படி தப்பிக்க போறாங்க அப்படிங்கிறது இருக்கு. ஏதாச்சும் ஜீவா ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிருவாங்களா இல்லை அங்கிருந்து ஓடிடுவாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இது ரிலேட்டடாக வந்து ரிலேட்டடாக தான் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் ட்ராக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரோஹிணி பார்த்தாச்சு, மேபி இதுக்கப்புறம் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஸோ ட்ராக்ஸ் மூவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே போல் தொடர்ந்து ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் கிடைச்சிட்டு தான் இருக்கு. இன்னும் ரோஹிணி வந்து அந்த அந்த இதை வந்து அவிக்கவே இல்லை. அந்த நாற்பத்தி நாலு அந்த பூஜைக்கு கயிறு கட்டியிருப்பாங்கல்ல, ஸோ அது வந்து இன்னும் அவிக்கவே இல்லை. ஸோ அது ரிலேட்டடாக இன்னும் மூவ் மூவ் ஆகிட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்துட்டு சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன், ஏதாவது பார்லருக்கு வந்து. ஏன்னா அப்பாவே இல்லை, எதுக்கு அந்த ட்ராக்கு, எதுக்கு அந்த பரிகாரம்லாம், ஸோ சாப்பிட்றலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது இல்லாமல் டெய்லி வேறு அங்கே பிரதேசனம். ஸோ இது மாதிரி ஒரு ஃபன்னாக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஹோப் இதுக்கு நடுவில் மெயின் லீட்ஸ்க்கு தனியாக செப்பரேட் ஸ்டோரி வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதா. ஸோ அதை தான் வந்து நானுமே திருப்பி திருப்பி வலியுறுத்திட்டே இருக்கேன். ஸோ வந்துச்சு அப்படின்னா ரொம்பவே சந்தோஷம் அப்படிங்கிறதா நம்ம எல்லாருக்குமே. அதுவும் இல்லாமல் விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் பற்றியும், ஸோ நம்ம சிறகடிக்க ஆசைக்கு என்னென்ன அவார்ட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ வந்து நான் செப்பரேட்டாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். Stay tuned to YouTube channel. Thanks for வாட்சிங் அண்ட் பை. ஸோ இந்த வீடியோ பற்றி மறக்காம கமெண்ட்டை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பை.